அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் கையை நீட்டுகின்றான் என்பதன் கருத்து, பாவம் இழைத்த மனிதனை தன்பால் அழைத்து அவனுடைய குற்றங்களை திரையிட்டு மறைக்கவும் மன்னிக்கவும் விரும்புகின்றான் என்பதே. மனிதன் சில சமயங்களில் உணர்ச்சியால் உந்தப்பட்டு பாவம் இழைத்து விட்டால் உடனடியாக அவன் பெரும் கிருபையாளனாகிய அல்லாஹுவின்பால் விரைந்து மன்னிப்பு தேடிட வேண்டும். தாமதிக்கும் பட்சத்தில் திரும்ப திரும்ப பாவம் இழைக்கும் நிலை உருவாகக்கூடும். மேலும் மனிதனின் எதிரியாகிய சைத்தானும் மனிதன் எப்போது வழிதவறி செல்வான் என்று கண்கொட்டாமல் காத்திருக்கின்றான். மனிதன் தடுமாறியவுடன் சைத்தான் அவனை ஆக்கிரமிக்க முயல்கின்றான். முற்றிலும் தூய உள்ளத்துடன் மனம் வருந்திய நிலையில் இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோருங்கள். வாழ்க்கையில் ஒரு புதிய பரிணாமத்தை காணும் அளவுக்கு உங்களுடைய தவ்பா பாவ மன்னிப்பு இருக்க வேண்டும். மேலும் அந்த பாவ மன்னிப்புக்கு பிறகு நீங்கள் ஒரு புதிய மனிதராக தென்பட வேண்டும். வல்ல இறைவன் அறிவுறுத்துகின்றான். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருங்கள். தூய்மையான பாவ மன்னிப்பு விரைவில் அல்லாஹ் உங்கள் தீமைகளை உங்களை விட்டு அகற்றவும் செய்யலாம். மேலும் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும்படியான சுவனங்களில் உங்களை புகுத்தவும் செய்யலாம். அது எப்படிப்பட்ட நாளெனில், அன்று அல்லாஹ் தன்னுடைய தூதரையும் அவருடன் நம்பிக்கை கொண்டவர்களையும் இழிவுபடுத்த மாட்டான். திருக்குர்ஆன் அறுபத்தி ஆறு எட்டு. அதாவது உங்களுடைய உள்ளத்தின் எந்த மூலையிலும் பாவத்தை செய்யும் எந்த அம்சமும் எஞ்சி இருக்கக்கூடாது என்ற வகையில் வாய்மையான தவ்பா பாவ மன்னிப்பு புரியுங்கள். இத்தகைய தவ்பா பாவ மன்னிப்பு மூன்று அல்லது நான்கு அம்சங்கள் கொண்டதாக இருக்க வேண்டும். புரியப்பட்ட பாவம் இறைவனுடைய உரிமை தொடர்பானதாக இருப்பின் அந்த பாவ மன்னிப்பின் அம்சங்கள் மூன்று. மனிதன் உண்மையிலேயே தன்னுடைய பாவங்கள் குறித்து வேதனைப்பட வேண்டும், வெட்கப்பட வேண்டும். இனி பாவங்களிலிருந்து விலகி வாழ்வேன் என அழுத்தமான உறுதி கொள்ள வேண்டும். மேலும் தன்னுடைய வாழ்வை சீர்திருத்திக் கொள்வதிலும் செம்மைப்படுத்திக் கொள்வதிலும் முழு அக்கறையுடன் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அந்த பாவம் மக்களின் உரிமை பறிப்பு தொடர்பானதாக இருந்தால் பாவ மன்னிப்பில் பின்வரும் அம்சமும் இருக்கும். எவரிடமிருந்து உரிமை பறிக்கப்பட்டதோ அவரிடம் அது திருப்பி தரப்பட வேண்டும் அல்லது அவரிடமிருந்து மன்னிப்பை பெற வேண்டும். இத்தகைய தவ்பா பாவ மன்னிப்பின் காரணமாக மனிதனின் பாவங்கள் அழிந்து விடுகின்றன. அவனுடைய ஒவ்வொரு பாவமும் அவனுடைய ஆன்மாவை விட்டு கீழே விடுகிறது. மேலும் தன்னுடைய நற்செயலால் தனது வாழ்வை அழகுபடுத்திக் கொண்டு இறை சந்நிதியில் செல்கின்றான். வல்லமை மிக்க இறைவனும் அவனை சுவனத்தில் நுழைய வைக்கின்றான், அவனை மன்னித்து விடுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், மனிதன் ஒரு பாவம் புரிந்தால் அவன் இதயத்தில் ஒரு கரும்புள்ளி விழுந்து விடுகிறது. பிறகு அவன் அந்த பாவத்தை விட்டு விலகிவிட்டால் அந்த பாவத்தை உணர்ந்து வெட்கமும் வேதனையும் பட்டு தவ்பா பாவ மன்னிப்பு நாடினால் ஏக இறைவனின்பால் திரும்பி பாவங்களிலிருந்து விலகி வாழ்வேன் என உறுதி வாக்குறுதி அளித்தால் ஏக இறைவன் அவன் உள்ளத்தில் ஓர் ஒளியை உருவாக்குகின்றான். அதன் பிறகும் அவன் பாவத்தை செய்தால் அவன் இதயத்தில் உள்ள கரும்புள்ளி இன்னும் அதிகமாக்கப்படுகிறது. அது அவனது இதயம் முழுவதிலும் படர்ந்து விடுகிறது. இதயத்தில் படரும் இத்தகைய கரையை குறித்து இறைவன் திருமறையில் கூறுகின்றான், ஒரு போதும் அவ்வாறில்லை, மாறாக உண்மையாதெனில் அவர்களுடைய தீய செயல்களின் கறை அவர்களின் உள்ளங்களில் படிந்து விட்டிருக்கின்றது. திருக்குர்ஆன் அறுபத்தி மூணு பதினாலு. பாவ மன்னிப்பு கோரிய பின்னர் தீமையை விட்டு வெகு தூரம் விலகி உறுதியுடன் நில்லுங்கள். இறைவனிடம் வழங்கிய உறுதிமொழிக்கு மாறு செய்ய நினைக்காதீர்கள். அன்றாட நடவடிக்கைகளில் உங்களுடைய திருந்திய நிலை பற்றிய எண்ணத்தை பசுமைப்படுத்திக் கொண்டே இருங்கள். இந்த அளவு எச்சரிக்கையுடன் இருந்த போதிலும் ஒருவேளை தடுமாற்றத்திற்குள்ளாகி தவறு செய்துவிட்டால் நம்பிக்கை இழந்து விடாமல் இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேட்டு அடைக்கலம் தேடுங்கள். மேலும் நடுங்கிய உள்ளத்துடன் குற்றத்தை இறைவன் முன்னிலையில் ஒப்புக்கொண்டு மன்றாடுங்கள். என்னை பரிபாலிப்பவனே, நானோ பலவீனமானவன், உனது அருளை விட்டு என்னை ஒதுக்கி இழிவடையச் செய்து விடாதே. நான் உன் அருளையே நோக்கியுள்ளேன். உன்னை தவிர எனக்கு புகலிடம் அளிப்பவர் எவரும் இல்லை. இறைவனுக்கு அதிக உவப்பை தருவது மனிதனுடைய தவ்பா பாவ மன்னிப்பே. தவ்பா பாவ மன்னிப்பின் பொருள் திரும்புதல், மீளுதல் ஆகும். மனிதன் தன்னுடைய தவறான சிந்தனைகளின் காரணமாக வழிகேட்டில் மூழ்கி பாவச் சகதியில் சிக்கி விடுகின்றான். அப்போது அவன் ஏக இறைவனிடமிருந்து பிரிந்து விடுகின்றான். அவனை விட்டு வெகு தூரம் சென்று விழுந்து விடுகின்றான். இந்த நிலையில் பாவ மன்னிப்பு கோரி அவன் மீளுகின்றான். தன் பாவங்களுக்கு வேதனைப்பட்டு வெட்கப்பட்ட நிலையில் இறை சந்நிதியை நோக்குகின்றான் என்றால் காணாமற் போன அந்த மனிதன் மீண்டும் இறைவனுக்கு கிடைத்தது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த சூழ்நிலையை அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த உதாரணத்தை கொண்டு இவ்வாறு விளக்கியுள்ளார்கள். உங்களில் ஒருவர் பாலைவனத்தில் பயணிக்கும் போது அவருடைய ஒட்டகம் தொலைந்து போய் விடுகிறது. அந்த மனிதரின் உணவு, தண்ணீர் உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தும் அந்த ஒட்டகத்தில் தான் வைக்கப்பட்டிருந்தன. மேலும் அந்த மனிதர் அந்த பாலைவனத்தில் நாலாபுறமும் அலைந்து திரிந்து ஒட்டகம் கிடைக்காமல் நிராசை அடைகிறார். பிறகு ஒரு மரத்தடியில் மரணத்தை எதிர்நோக்கி படுத்து கிடக்கிறார். அப்போது திடீரென்று அவருடைய ஒட்டகம் பொருட்கள் அனைத்துடன் தன் அருகில் நிற்பதை காண்கிறார். இந்நிலையில் அவருக்கு ஏற்படும் மகிழ்ச்சியை நினைத்து பாருங்கள். ஒரு மனிதன் நேர்வழி தவறிய பின்னர் அதிலிருந்து மீண்டு இறைவனுக்கு கீழ்ப்படிந்து வாழும் நடத்தையை மேற்கொண்டால் உங்களை பரிபாலிப்பவனுக்கு ஒட்டகம் கிடைத்த மனிதனுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியை விட அதிக மகிழ்ச்சி கிடைக்கிறது. ஆதாரம் திர்மிதி. பிறிதொரு சமயத்தில் மனத்தில் ஆழ்ந்து பதியக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உதாரணத்தை கொண்டு இந்த பேருண்மையை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு விவரிக்கிறார்கள். ஒரு போரின் போது போர்க்கைதிகள் சிலர் பிடிபட்டனர். பால்குடி குழந்தையை தவறவிட்ட பெண்ணும் அவர்களில் இருந்தாள். குழந்தை பிரிந்த பரிதவிப்பால் அப்பெண் பச்சிளங்குழந்தைகள் யாரை கண்டாலும் உடனே வாரி அணைத்து நெஞ்சோடு சேர்த்து பாலூட்ட முயல்வாள். அப்பெண்ணின் இத்தகைய நிலையை கண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடத்தில், இந்த தாய் தன் குழந்தையை நெருப்பில் எறிவாள் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களா என வினவினார்கள். அதற்கு நபித்தோழர்கள், அந்த தாய் ஒருபோதும் தன் குழந்தையை நெருப்பில் எறிய மாட்டாள். அது மட்டுமின்றி குழந்தை நெருப்பில் விழ நேர்ந்தால் உயிரை பணயம் வைத்தவாறு காப்பாற்ற முயலுவாள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த தாய் தன் குழந்தையின் மீது கொண்ட பாசத்தை விட பன்மடங்கு அல்லாஹ் தன் அடியார்களை நேசிக்கின்றான். இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோரி இறைஞ்சிக் கொண்டே இருங்கள். தினசரி காலையிலும் மாலையிலும் மனிதனிடம் பாவங்கள் நிகழ்ந்திருக்கலாம். அதனை மனிதன் சில சமயம் உணராமல் இருக்கலாம். பெரும் பாவம் நிகழ்ந்தால்தான் பாவ மன்னிப்பு கோர வேண்டும் என்று கருதிவிடக் கூடாது. மனித வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் கவனக்குறைவால் பாவங்கள் நிகழ்வதால் அவன் எப்போதும் தவ்பா பாவ மன்னிப்பின்பால் தேவையுடையவனாக இருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினசரி எழுபது முறை, சில சமயம் நூறு முறை அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரிய வண்ணம் இருந்தார்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். பாவம் இழைத்த பின்னர் தவ்பா பாவ மன்னிப்பு கோரி சீர்திருந்தி வாழ்பவரை ஒருபோதும் இழிவாக கருதாதீர்கள். சுகைனா என்ற கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு பெண் தனது தவறான நடத்தையால் கர்ப்பம் தரித்திருந்தாள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த அந்த பெண்மணி, நான் விபச்சார குற்றம் இழைத்ததால் என்னை இஸ்லாமிய சட்டப்படி தண்டியுங்கள் என்று கேட்டுக்கொண்டாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பெண்ணின் பொறுப்பாளரிடத்தில், அவளை நல்லபடியாக நடத்துங்கள், குழந்தை பிறந்த பிறகு என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று கூறினார்கள். சிறிது காலம் கழித்து குழந்தை பிறந்த பிறகு அப்பெண்மணி மீண்டும் வந்தாள். பிறகு அப்பெண்ணின் ஆடைகளை அவளுடைய உடலுடன் நன்றாக இறுக்கி கட்டுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். கல்லெறிந்து கொல்லப்படும் போது ஆடை அவிழ்ந்து அலங்கோலமாகி விடாமல் இருப்பதற்காகத்தான் இவ்வாறு ஏவினார்கள். அதனைத் தொடர்ந்து அப்பெண்ணை கல்லெறிந்து கொல்லுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். அவ்வாறு செய்யப்பட்டது. பின்னர் அப்பெண்மணியின் ஜனாசா தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னின்று தொழ வைத்தார்கள். அப்போது உமர் ரலி அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு பெரும் பாவம் செய்த பெண்ணுக்காக நீங்கள் ஏன் தொழ வைத்தீர்கள் என்று வினவினார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த பெண் தவ்பா பாவ மன்னிப்பு கோரிவிட்டாள். அது எத்தகைய பாவ மன்னிப்பு என்றால், மதினாவாசிகளில் எழுபது நபர்களுக்கு அது பகிர்ந்தளிக்கப்பட்டால் அவர்கள் அனைவரும் மறுமையில் ஈடேற்றம் பெற அதுவே போதுமானதாக இருக்கும். இறை கட்டளையை நிறைவேற்றும் பொருட்டு இறைவனிடம் தன் உயிரை இழப்பதற்காக முன் வந்தவளை விட சிறப்புக்குரியவர் வேறு எவர் ஏனும் நீர் கண்டதுண்டா? அறிவிப்பாளர் இம்ரான் பின் அல் ஹசீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தாத் இப்னு அவுஸ் ரலி எனும் தோழருக்கு சையதுல் இஸ்திஃபார் கற்றுத் தந்தார்கள். நாமளும் இந்த துஆவை பிரார்த்தனையை கற்று அதிகம் அதிகம் ஓதி வருவோம். எங்கள் இறைவனே, நீயே எங்களை பரிபாலிப்பவன். உன்னை தவிர வேறு இறைவன் இல்லவே இல்லை. நீயே என்னை படைத்தாய், நானோ உன் அடிமை. உனக்கு கட்டுப்பட்டு வாழ்வதாக நான் அளித்திருக்கும் வாக்குறுதியின்படி என்னால் இயன்ற அளவுக்கு செயல்படுவேன். நான் செய்த தீங்கின் தண்டனை விட்டு உன்னிடமே பாதுகாவல் தேடுகின்றேன். அருட்கொடைகளை நீ எனக்கு வாரி வழங்கியதை ஒப்புக்கொள்கின்றேன். நான் பாவம் இழைத்தவன் என்பதையும் ஒப்புக்கொள்கின்றேன். எனவே என் அதிபதியே, என் குற்றங்களை மன்னிப்பாயாக. ஏனெனில் உன்னை தவிர பாவங்களை மன்னிப்போர் எவரும் இல்லை. ஆதாரம் புகாரி, முஸ்லிம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.